நான் என்ன சொல்கிறேன், ப சிதம்பரத்துக்கு கொஞ்சம் பொருளாதாரம் தெரியாதுன்னு நினச்சேன், இப்போ அரசியலும் தெரியலைன்னு தெரியுது நமக்கு. சரி, அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், பிரதமர் மோடி அவர்கள் he led NDA. BJP போட்டியிட்ட சீட்டே 440 சீட்டு தானே. ஆகவே மீதி யாருக்கு? கூட்டணிக்கு. அந்த கூட்டணியும் சேர்ந்து தானே பெரும்பான்மை கிடைச்சிருக்கு. ஆனால் எனக்கு மேத்தமேட்டிக்ஸும் தெரியாது, பாலிடிக்ஸும் தெரியாது. 99ங்கிறது 240 விட பெருசுன்னு ஒரு ஆள் பிடிவாதமாக பேசினா, இதுக்கு பிறகு ஹார்வர்டில் ஏன் படித்தாருன்னு தெரியல. சொல்லி கொடுத்த வாத்தியார்களை சொல்லணும், அவருக்கு சிதம்பரத்துக்கு ஆசிரியராக இருந்தவர்களை குறை சொல்லணுமோ அப்படிங்கிறது மாதிரி. ஸோ சிதம்பரம் வந்து என்றைக்குமே அவர் is out of tune with the public. வயசானது காரணமாக இருக்கலாம். I think is around 80. அதனால் அவருக்கு இந்த மாதிரியான தடுமாற்றம் சித்தாந்த ரீதியில் வந்து.